அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட திட்டங்களுக்கு தனது அப்பா பெயரை வைத்ததுதான் திமுக அரசு செய்த சாதனைகள். பொங்கலூரில் நடைபெற்ற மேற்கு ஒன்றிய கட்சி அலுவலக திறப்பு விழா மற்றும் திமுக அரசை கண்டித்து நடைபெற்ற தெருமுனை பிரச்சாரக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் பேச்சு. இன்று திருப்பூர் மாவட்டம் பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொங்கலூர் மேற்கு ஒன்றிய அதிமுக கட்சி அலுவலக திறப்பு விழா மற்றும் திமுக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் பொங்கலூரில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருப்பூர் புறநகர் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சருமான உடுமலை ராதாகிருஷ்ணன், பல்லடம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பரமசிவம், கரைப்புதூர் நடராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி புதிய கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்தனர். இதன் தொடர்ச்சியாக திமுக அரசின் மக்கள் விரோத ஆட்சியை கண்டித்து தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பேசிய உடுமலை ராதாகிருஷ்ணன், அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட அனைத்து நல்ல திட்டங்களையும் திமுக அரசு நிறுத்திவிட்டதாகவும், திருப்பூர் மாவட்டத்திற்கு அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டுவரப்பட்ட சிறப்பு திட்டங்களுக்கு தமிழக முதல்வர் தனது தந்தையின் பெயரை சூட்டி திறப்பு விழா காண்பதாகவும், இது ஒன்றுதான் திமுக அரசு செய்த சாதனைகள் எனவும் கடுமையாக சாடினார். மேலும் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர்கள் அதிக வாக்கு வித்தியாசத்தில் அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற செய்ய வேண்டுமென பொதுமக்களை கேட்டுக் கொண்டார். மேலும் இந்நிகழ்வில் பொங்கலூர் ஒன்றிய கழக செயலாளர் U.S. Palaniswami, மாவட்ட ஒன்றிய கிளைக்கழக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள மற்றும் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மேலும் மாற்றுக் கட்சிகளில் இருந்து ஏராளமானோர் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழக அரசை கண்டித்து நடத்தப்படுகின்ற நிகழ்ச்சியாக அமைந்திருக்கின்றது. எனக்கு முன்னால் பேசிய ஒன்றிய கழக செயலாளர் அவர்கள் எப்போது திராவிட முன்னேற்ற கழக அரசு வீட்டுக்கு செல்லும் என்று பேசினார்கள். மிக விரைவில் நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மிகப்பெரிய வெற்றியடைய செய்வதற்கு பொதுமக்கள் தயாராக இருக்கின்றார்கள் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். 3 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு வாக்களித்த, ஆட்சிக்கு வாக்களித்த பொதுமக்கள் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே, எப்போது திராவிட முன்னேற்ற கழக அரசு முடிவுக்கு வரும் என்கின்ற நிலை தமிழகத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அது அனைவருக்கும் நன்கு தெரியும். விரைவில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு விரைவில் தமிழகத்தில் அமைவதற்கும் நமது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லி செல்வதற்கும் விரைவிலே தேர்தல் நடைபெற இருக்கின்றது. அந்த தேர்தலிலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதுவும் குறிப்பாக நமது பல்லடம் சட்டமன்ற தொகுதியானது அம்மாவினுடைய கோட்டை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை. அது முக்கியமாக பொங்கலூர் பகுதி அம்மாவினுடைய நிரந்தர கோட்டை என்பதை கூறி காலத்தின் அருமை கருதி இந்த சிறப்பான நிகழ்ச்சியிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு புதிய காவல் நிலைய கட்டிடத்தை திறந்து வைத்திருப்பார்கள். அதற்கு நிதி ஒதுக்கி கொடுத்தது யார் என்று தெரியுமா? அண்ணன் எடப்பாடியாருடைய அரசு என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். இங்க இன்னொன்னு சொல்லணும், எடப்பாடியாருடைய அரசிலே எடப்பாடியார் எவ்வளவு வேகமாக வேலை செய்தார் என்பதையும் நான் சொல்லி கோடிட்டு காட்ட வேண்டும். கடைசியாக சட்டமன்ற கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது கலைவாணர் அரங்கத்திலே. கொரோனா காலத்தின் காரணமாக நான் இங்கே தெற்கு அவிநாசிபாளையத்திலே அந்த காவல் நிலைய கட்டிடம் கட்ட வேண்டும் என்று சொல்லி அந்த பகுதியைச் சேர்ந்த ஊராட்சி செயலாளர் சுப்பம் முருகராஜன் இடத்திலே சொல்லி நானும் அவரும் அந்த காவல்துறைக்கு தொடர்பு கொண்டு அந்த பெட்டிஷன் என்ன ஆச்சு என்று கேட்கின்ற பொழுது அந்த மனுவானது 2011 அந்த தாலுகா அலுவலகத்திலேயே இடமொதுக்கி கொடுப்பதற்குரிய மனு அப்படியே கிடந்தது, கிடப்பில் கிடந்தது. அதை தூசு தட்டி எடுத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக முன் நுழைவு அனுமதி பெற்று அந்த கடிதத்தோடு இந்த காவல் நிலைய கட்டிடத்திற்கு, ஆய்வாளர் கட்டிடத்திற்கும் குடியிருப்பு கட்டிடத்திற்கும் நிதி ஒதுக்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை மனுவை இணைத்து அந்த சட்டமன்ற கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர் வெளியிலே வருகின்ற பொழுது நான் ஓடி சென்று அண்ணா அந்த கோரிக்கை நிறைவேற்றி தர வேண்டும் என்று கேட்ட பொழுது, ஏப்பா இடம் இருக்கின்றதா என்று கேட்டார். அண்ணா இடமெல்லாம் பெற்றிருக்கின்றேன், இணைத்திருக்கின்றேன் சொன்னேன். வாங்கி சென்றார். ஒரே ஒரு வார காலத்திலே அந்த மானிய கோரிக்கையிலே 11 கோடி ரூபாய், 2 கோடி ரூபாய் ஆய்வாளர் கட்டடத்திற்கும் 9 கோடி ரூபாய் அந்த குடியிருப்பு பகுதி கட்டடத்திற்கும் நிதி ஒதுக்கி கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார் அரசு. அதை தயாரிக்கு கட்டி திறந்திருக்காங்க. புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அத்தனை திட்டங்களும் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்திலே கொண்டு வரப்பட்ட திட்டங்கள், ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கப்பட்ட திட்டங்கள்.
பிள்ளைகளுக்கு கல்யாண வயசு வந்ததுன்னா தாலிக்கு தங்கம் 8 கிராம், +2 வரை படிச்சிருந்தா 25,000 ரூபா, அதுவே கல்லூரிக்கு போயிருந்தா 50,000 ரூபாய்னு ஒரு திட்டத்தை இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கி கொடுத்தார்கள். அந்த திட்டம் இப்ப நின்று போச்சு. அதே போல வேலைக்கு செல்கின்ற பெண்களுக்கு இருசக்கர வாகனம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து அந்த திட்டத்தின் மூலமாக இருசக்கர வாகனம் கொடுத்தோம். அந்த திட்டத்தையும் இந்த அரசு நிறுத்தியாச்சு.
அதே போல இன்னைக்கு பார்த்தீர்களேயானால் பள்ளிக்கு செல்கின்ற பிள்ளைகளுக்கு, ஏழை எளியோர் வீட்டில் இருக்கின்ற பிள்ளைகள் படித்து நல்ல நிலைமைக்கு வர வேண்டும், நல்ல பணிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத வகையிலே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 16 வகையான பொருட்களை கொடுத்தார்கள். பள்ளிக்கு செல்கின்ற பிள்ளைகள் தன் தாயிடம் வந்து என்ன கேட்பார்கள் என்பதை அறிந்து பாடப்புத்தகத்திலிருந்து, பென்சிலில் இருந்து, சிலேட்டிலிருந்து, பாடப்புத்தக பையிலிருந்து, லேப்டாப்பிலிருந்து, மடிக்கணினியிலிருந்து, சைக்கிள் வரை அனைத்தையும் கொடுத்த ஒரு முதலமைச்சர் இந்தியாவிலேயே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மட்டும்தான் என்பதை இங்கு சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த திட்டம் நின்று போச்சு. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், நாங்கள் கொடுத்த திட்டங்களை நீங்கள் நிறுத்துகிறீர்கள். 3 ஆண்டு காலம் ஆகிவிட்டது ஆட்சி பொறுப்பேற்று. ஏதாவது ஒரு ஊராட்சியிலே ஏதாவது மக்களுக்கு இது போன்ற திட்டங்களை ஏதாவது கொடுத்திருக்கிறீர்கள் என்று கேட்டால் இல்லை. ஆகவே நாங்கள் சொல்லுவது, நீங்கள் புதிதாக ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் ஆட்சிக்கு வந்த 3 மாத காலத்திலே நாங்கள் இந்த திட்டங்களை கொடுத்திருக்கின்றோம், மக்களுக்கு இந்த திட்டம் பயனடைகிறது என்று சொன்னால் நாங்கள் சந்தோஷப்படுவோம். ஆனால் உங்களால் எதுவுமே செய்ய முடியாமல் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு இந்த பல்லடம் தொகுதியில கொலை, கொள்ளை, வழிப்பறிதான் நடந்ததை ஒழிய வேறு எதுவும் நடக்கவில்லை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு அதிக அளவு மகளிர் வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்களுக்காக மாண்புமிகு அம்மா அவர்கள் பல்வேறு திட்டப்பணிகளை செய்து கொடுத்தார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற மகளிருக்கும் மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுப்போம் என்று சொன்னார்கள். அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த, அன்றைக்கு முதல்வராக இருந்தார்கள். நாம் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தோம். தேர்தல் அறிக்கையிலே நாம் சொன்னோம். அவர்கள் சொன்னார்கள், இவர்கள் வெற்று அறிக்கையை கொடுக்கிறார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அம்மா அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று 1,75,00,000 மகளிருக்கும் மிக்சி, கிரைண்டர், ஃபேன் கொடுத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவிலேயே நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இதெல்லாம் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இந்த இயக்கம் புரட்சி தலைவரால் துவங்கப்பட்டு, புரட்சி தலைவி அம்மா அவர்களால் உருவாக்கப்பட்டு, இன்றைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களாலே வளர்க்கப்பட்டு, ஏழை எளியோருடைய வாழ்வாதாரம் உயர வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய மறைந்து மறையாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய நூற்றாண்டு விழா மதுரைக்கு அடுத்தது இரண்டாவதாக நம்முடைய பல்லடம் சட்டமன்ற தொகுதியில் தான் நடைபெற்றது. அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி அவர்களை, நானும் மாவட்ட அமைச்சராக இருந்த நான், அதே போல நம்முடைய சட்டமன்ற உறுப்பினராக அன்றைக்கு இருந்த அண்ணன் நடராஜன் அவர்கள் எல்லாம் அந்த இதிலே கோரிக்கை வைத்தோம். அந்த மாநாட்டில் என்ன கோரிக்கை? இந்த பல்லடம் சட்டமன்ற தொகுதியிலே அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்று சொன்னார்கள். அதுவும் அந்த அரசு கலைக்கல்லூரியை கொடுத்து இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா பெயரிலே ஒரு அரசு கலைக்கல்லூரி பல்லடத்திலே நடைபெறுகிறது என்று சொன்னால் அதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு காரணம். நம்முடைய முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடியார் கொடுத்தார்கள். இப்படி பல்வேறு திட்டப்பணிகளை நாம் செயல்படுத்தி கொடுத்தோம். பல்லடம் நகராட்சியில 1000 வீடுகளுக்கு 2,00,010 ரூபாய் மானியத்தை ஒரே நாளிலே நாம் கொடுத்தோம்.
இது போன்ற பல்வேறு திட்டப்பணிகளை செய்தோம். அதே போல இன்றைக்கு பல்லடம் நகராட்சியிலே பார்த்தீர்களானால் 18 கோடி ரூபாயில நம்முடைய இந்த பகுதியிலே கோழி வளர்ப்பு தொழில் அதிகமாக இருக்கின்றது என்ற காரணத்தினாலே அந்த ஆராய்ச்சி மையத்திற்காக ஆராய்ச்சி செய்வதற்காக ஒரு பிரம்மாண்ட கட்டிடம் கட்டப்பட்டு துவங்கப்பட்டு அண்ணன் எடப்பாடியார் அவர்களாலே துவக்கப்பட்டது. இந்த 3 ஆண்டு காலத்துல அந்த ஆராய்ச்சி மையத்திற்கு பணியாற்றில் கூட நியமனம் செய்யப்படவில்லை என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த அரசு தான் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமையாக ஒரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்து இன்றைக்கு கட்டடங்கள் 400 கோடி செலவிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு புரட்சி தலைவருடைய அரசு நாம் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போல கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி மையம் 400 கோடியிலே என்னுடைய உடுமலைப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில. அதே போன்று இன்னைக்கு பார்த்தீர்களானால் ஸ்மார்ட் சிட்டி திட்டம் நம்முடைய முன்னாள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் அன்புசோர் SP Velumani அவர்கள் 400 கோடியிலே ஒரு திட்டத்தை கொடுத்தார் திருப்பூருக்கு. நீங்க போற வழியில பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு கட்டி முடிச்சு நாம திறக்க போறதா இருந்தது. கொரோனா காலம் வந்ததுனால நம்ம விட்டு வச்சோம். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. கட்டி வச்ச பஸ் ஸ்டாண்டுக்கு அவங்க அப்பா வேற வைக்கிற ஒரு நிலைமைதான் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே நீங்கள் திட்டங்களை தீட்டுங்கள். உங்களுடைய ஆட்சி காலத்திலே வந்த திட்டங்களுக்கு உங்களுடைய தகப்பனார் பெயரை வையுங்கள். நாங்கள் கட்டி வைத்த வீட்டிற்கு நீங்கள் பேர் வைக்கிறீர்கள் என்று சொன்னால் அது என்ன நியாயம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவே இப்படி பல்வேறு பல கோடி ரூபாய் திட்டங்கள், மூன்றாவது குடிநீர் திட்டம், அதே போல விரிவாக்கப்பட்ட நம்முடைய பல்லடம் சட்டமன்ற தொகுதிக்கு குடிநீர் திட்டங்கள், இப்படி எண்ணற்ற திட்டங்களை நாம் அள்ளி கொடுத்தோம். இந்த 3 ஆண்டு காலத்தில் ஏதாவது திட்டம் நடைபெறுகின்றதா? அன்றைக்கு பல்லடம் புறவழிச்சாலைக்காக 50 கோடி ரூபாயை நம்முடைய முதலமைச்சரிடத்திலே நம்முடைய அண்ணன் நடராஜன் அவர்கள் கேட்டு பெற்றுக் கொடுத்தார்கள். இன்று வரை அந்த திட்டம் நிறைவேற்றப்படவில்லை. இது சம்பந்தமாக நம்முடைய இன்றைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புசோர் ஆனந்தன் அவர்கள் கேள்வி எழுப்பினார்கள். 50 கோடி ரூபாய் என்ன ஆனது என்று கேட்டால் 50 கோடி ரூபாயை திருப்பி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆகவே நம்மால் கொண்டு வரப்பட்ட திட்டங்களை முடக்குவதுதான் இவருடைய பணி.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் 30 நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். 20 நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். 10 நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, 9H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, NRB complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.